அந்த கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு தடுதாக கூட எங்க குடும்பத்துக்கு ஆதரவாக இல்லை இந்த குழந்தை வந்து பத்து மாதம் ஆகுது இந்த பத்து மாதம் நாங்களும் திராவிட முன்னேற்றம் இதுக்கு சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்களும் அமைதி காத்தோம் அந்த அமைதிக்கு

எத்தனை கிலோமீட்டர் நடந்து போனீங்க வீராமகத்தில் இருந்த அப்படி இருக்கிற அருகில் இருக்கு உங்க கட்சிக்காரங்க யாராவது வந்து அஞ்சலி செலுத்தினா சொல்லுங்க நீங்க எதுக்கு கட்சியில இருக்கீங்க எதுக்கு கட்சியில இருக்கீங்களா அண்ணா திமுக திமுக பிஜேபி நாட்டு கட்சி வெட்டவாத உங்க மரணத்தில் பரிவாரம் செய்யப்பட்ட வெட்டி சிறச்ச மரணத்தில் ஒரு கட்சிக்காரர் வந்து உங்களுக்கு கலந்துட்டானா அப்படி கலந்துட்டா சொல்லுங்க இந்த ஊரை மொட்டை வச்சுதான் போறேன்

ஏதோ இங்க உட்கார்ந்துகிட்டு அமைதியா போயிட்டு இருக்கோம் விளாட மாட்டான் நட்புக்கு சாதி நற்பு சாதி தான் அகமுடியர் நடையும் வன்னியர் அடையும் பல்லர் அடையும் பழைய தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது ஆண்டு காலம் எண்பது ஒரு சாதி நன்ற உடவரம் இருக்காமா அது விளாட நான் மட்டும் தான் இருக்க முடியும் சொல்ல முடியுமா ஒரு வாழ்ந்து வர பேச முடியும் ஆதாரமா நிர்வகிக்க முடியும் வேற எந்த சமூகத்தை நிர்வகிக்க முடியுமா ஒரு கல்லறம் ஒரு வெள்ளாளரும் அறுபது எழுபது ஆண்டுகளாக கற்பு சமூகமாக வாழ்ந்த வரலாற்றை சொல்ல முடியும் வேற யாராவது சொல்ல முடியுமா ஒரு அகமுடியாரும் ஒரு வெள்ளாளரும் எண்பது ஆண்டு காலமாக வாழ்ந்த வரலாற்றை சொல்ல முடியும் உங்களால் யாராவது சொல்ல முடியுமா பாருங்களா கூட வச்சுட்டு உங்களுக்கு போஸ்ட் ஊட்டி உங்களை வளர்த்த எங்களா ஈஸியா காயங்களை படிவாசி எவ்வளவு நாட்கள் செய்வீங்க

தேவை இல்லாமல் விளாட சீஞ்சின்னு நினைச்சிக்கண்ணா அப்புறம் நீ நடமட முடியாது நடப்போச்சுக்கா எங்களுக்கும் ஒரு பொறுமை உண்டு எங்களுக்கும் ஒரு எல்லை உண்டு விளாடை நீ நினைக்கிற மாதிரி உண்ணா சூட சூழன் இல்லாமல் சாண்டு வாழலாம் இன்னைக்கு இந்த கூட்டம் மதியானம் ரெண்டு மணி வெயிலில் வந்து நிற்கிறாங்கன்னா ஒவ்வொரு விழாடைய உணர்வை தெரிஞ்சுக்க நான் நினச்சிருந்தேன்னா இந்த முஸ்லீம்தான் நாடு முப்பத்தெட்டு கிராமத்தில் இருந்தே அருவநிலையன்னு வரேன்னாங்க நான் வர வேண்டாம்னு சொன்னேன் ஏங்கிருந்தேன் இந்த கூட்டம் வன்முறை இல்லாம நடக்கணும் அதுக்குடா காவல்துறை டெல்டா மாவட்டத்தில் விளாட மனு கொடுத்தானா அந்த வலுவில் நியாயமானார் நான் எங்கே தப்பு பண்ணிணானா உங்க சட்டை பாயிட்டோம் அதுக்கு நான் என்னைக்காவது வந்திருக்கேண்ணா நான் வந்து சமூகத்தை பண்ணிக்கிட்டு சொல்லியிருக்கேண்ணா நான் என்னைக்காவது அரேச்சர் படம் நடந்திருக்கேண்ணா என்னைக்கும் நடந்தது கிடையாது பல்லோரு கட்டமாக சொல்லிக்கிட்டு இருக்கா எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டுருக்கா விளாட நான் சீண்டு